இப்பொழுது இந்த பேட்டரிக்கு நான் ஓய்வு கொடுத்துட்டேன். இப்போ எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். ஆறு புள்ளி ஆறரை வோல்ட் வருது இப்போ. இதில் ஆச்சரியம் என்ன பண்ணீங்கன்னா, இரவெல்லாம் நான் அதை பயன்படுத்தவே இல்லை. இந்த குவாண்டம் பேட்டரி இது வந்து பிளாக் ஹோல், இதுதான் பிளாக் ஹோல். இந்த பிளாக் ஹோல் பேட்டரி என்ன பண்ணுதுன்னா ரீசார்ஜ் ஆகுது. அதாவது எலக்ட்ரான் ஜம்ப் ஆகுது, நீல்ஸ் போர் கண்டுபிடிச்சாரு. புரோட்டான் ஜம்ப் ஆகுது, அது வந்து சயின்டிஸ்ட்டு கண்டுபிடிச்சார். எந்த சயின்டிஸ்ட்டு கண்டுபிடிச்சாருன்னு கேட்டிங்கன்னா உக்ரைன் சயின்டிஸ்ட்டு, அவர் சார்ஜ் மேரோன்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் கண்டுபிடிச்சார். இப்போது நான் இந்த பிளாக் ஹோல் எஃபெக்டை வைத்துக்கொண்டு எப்படி ரீசார்ஜ் ஆகுது? ஏன்னா எல்லா பொருளுமே பொருளை ஆக்குது, அழிக்குது, காக்குது. அப்போ இந்த பொருள் ஆக்குதல், அழித்தல், காத்தல் மூன்று முத்தொழிலும் ஒரு இறைவன் செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா? அது இறைவன்கிறது ஆற்றல் தான். அப்போ நான் அவங்க என்ன பண்ணாங்க, ஆற்றல் ஆக்கவும் முடியாது அழிக்க முடியும்னு சொன்னாங்க மேற்கு நாட்டு மக்கள். இல்லை, ஆற்றல் ஆக்கவும் முடியும், ஆற்றலை அழிக்கவும் முடியும். இப்போ நம்ம ஒரு பொருளை பயன்படுத்தினா அழிஞ்சு போதே இல்லையா? அப்போ அழிவை பற்றி பேசுகிறீங்க, ஆனால் திருப்பி ஆக்கவும் முடியும். அப்போ இது என்ன பண்ணுதுன்னா, இரவு இதை வந்து உண்மையானது பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி ஆறரை காட்டுது. ஒவ்வொரு ஒவ்வொரு பத்து இடத்துல வச்சுருக்கிறேன், பத்து குழாய் வச்சுருக்கேன். ஒவ்வொரு குழாயும் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் சிக்ஸ் வோல்ட்டு காட்டுது. பத்து குழாய்க்கு பார்த்தீங்கன்னா ஆறு வோல்ட்டு, அஞ்சு மில்லி ஆம்ப் காட்டுது. சரிங்களா? அப்போது நான் இரவு பயன்படுத்துகிறப்போ அது குறைஞ்சி ஃபிஃப்டி பர்சன்ட் குறைஞ்சிருது. அப்போ மூணு வோல்ட்டாக மாறிடுது. இப்போ நான் இரவு பயன்படுத்தி முடிச்சாச்சு. இப்போ நான் அதை என்ன ஓய்வு கொடுத்துட்டேன். அதுக்கு ஓய்வு கொடுத்தோன்னே மூணு வோல்ட்டிலிருந்து திருப்பி ஆறு புள்ளி அஞ்சு வோல்ட்டுக்கு போகுது. அப்படின்னு என்ன அர்த்தம்? தன்னை காத்துக்கொள்கிறது. இதுக்கு பேர் ரிவர்ஸ்ன்னு பேர். இந்த ரிவர்ஸ்னால் கிட்டத்தட்ட நியூட்ரான் தான். நியூட்ரான் என்ன பண்ணுதுன்னா நியூட்ரல் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆற்றலை வந்து நியூட்ரல் பண்ணிக்கிட்டே இருக்கும். செலவு வச்சுன்னா நியூட்ரல் ஆகிக்கும். அப்போ நியூட்ரானும் அந்த ஃபோட்டான் ரிலீஸ் பண்ணுது. அந்த ஃபோட்டான் ரிவர்ஸ் ஆகுது. அதான் ரிவர்ஸ்னால் ரிலீஸ் ஆகுது. ரிவர்ஸ் ரிலீஸ், பேக்வேர்டு ரிலீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஃபார்வேர்டு வந்து பேக்வேர்டாக மாறுது. இதை தான் கண்டுபிடிப்பு. இதை வந்து என் பொண்ணுக்கிட்ட சொல்லியிருக்கேன். அவங்க வந்து இப்போ இங்கிலாந்தில் அது செய்ய சொல்லியிருக்கேன். இங்கிலாந்தில் செஞ்சு அவங்க படிக்கக்கூடிய அந்த ஹெட்ஃபோர்ட் சயர் அதில் வந்து நிரூபிக்க போகிறாங்க. பேப்பர் கொடுக்குறோம். அவங்க ப படிக்கிறது வேறு, இந்த ஆராய்ச்சி என்பது வேறு. அவங்க வந்து அஸ்ட்ரோஃபிசிக்ஸ் அண்டவியலை படிக்கிறாங்க. அண்டவியல் படிக்கிற அது எப்படி நடக்குன்னு சொல்லணும். அண்டவியல் என்பது அந்த எல்லா பொருளையும் அணு எப்படி செயல்படுதுன்னு நிரூபிச்சாகணும். இப்போ நமக்கு இந்த வாய்ப்பு வந்துடும். இது எதிர்காலத்தில் இதை பெருசாக செய்கிறப்போ நம்ம வந்து ஒரு யூனிட் மின்சாரத்தை ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்க முடியும். ஒரு சராசரி ஒரு மனிதனுக்கு ரெண்டு யூனிட் ரெண்டு யூனிட் மின்சாரம் தேவை. ரெண்டு யூனிட்டு ரெண்டாயிரம் வாட்ஸ் தேவை. இதை வந்து நாம் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள கொடுக்கலாம். பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சு போய். வெறும் சீப்பாக இருக்கிற, மலிவாக இருக்கிற, கேவலமாக இருக்கிற செம்பையும் கேவலமாக இருக்கிற துத்தநாகத்தையும் பயன்படுத்தி கேவலமாக இருக்கிற மெக்னீசியம், ஃபெரைட்டு, நிக்கலு, அப்புறம் குரோமியம், அலுமினியம், போரானு, மேங்கனீஸு, ஜிங்க்கு, இதெல்லாம் oxide oxide metal metal oxide பண்ணி இதில் கேவலமான மலிவானது. அதை வந்து ஆயிரத்தி இரநூறு டிகிரியில் சுட்டெடுத்து நடுவில் மாய்ச்சரை வச்சிடலாம். இது எப்படி ராமலிங்கம் கார்த்திக் பண்ணுறாரு இல்லையா, அதே மாதிரி தான் இதை நான் உருவாக்குனது. இதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா என்பிஎல் விஞ்ஞானி, சிஎஸ்ஐஆர் விஞ்ஞானி, என்பிஎல் விஞ்ஞானி டாக்டர் ரவிக்குமார் கோட்னாலா மற்றும் அவருடைய குழுவினர் தான் இதை கண்டுபிடிச்சாங்க ஆரம்பத்தில். நான் அதை டெவலப் பண்ணி மனித உடலும் தாவரமும் எப்படி செயல்படுதுங்கிறது பார்த்துட்டு வெங்கடேசன் எனக்கு கொடுத்த அறிவுரையின் அடிப்படையில், எல்லாம் காரணம் வெங்கடேசன் தான். வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி தான் இதை கண்டுபிடிச்சார். அவர் தான் இந்த குறைந்த செலவில் மின்சாரத்தை கண்டுபிடிக்கணும்னு கண்டுபிடிச்சார். இந்த ஹைட்ரஜனை எப்படி உருவாக்கணும்னு கண்டுபிடிச்சார். அதை டெவலப் பண்ணி இப்போ பிளாக் ஹோலுன்னு நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இது தமிழால் தமிழால் முடியும், தமிழால் முடியும் என்பதற்கு சான்று. தமிழால் முடியும்னா உலகத்தால் முடியும். நாம் இது மலிவாக கொண்டு வரலாம். நன்றி.